ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். செக்கு எண்ணெய் தேங்காய் எண்ணெய் காலியானதுனால ஒரு இருபது கிலோ தேங்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை அப்படியே கழுவி உடச்சி தேங்காய் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். தேங்காய் தண்ணி ஒரு ரெண்டு பாட்டிலுக்கும் இருந்தது. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு கிளாஸ் குடிக்கிறதுக்கும் இருந்தது. ஏன்னா இந்த வெயிலுக்கு குடிக்கிறதுனால நல்லா கூலிங்காகவும் இருந்தது. பசங்களும் ஸ்கூல் விட்டு வந்தவொடனே குடிக்கிறதுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இளநீரை விட தேங்காய் தண்ணியில் தான் அதிக நன்மைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். இன்றைக்கி அவ்வளோ தேங்காய் உடச்சதுனால நிறையா கிடச்சிது. அதனால் நாங்கள் குடித்ததுக்கு போக பசங்களுக்குமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வெளியில் வச்சா புளிச்சிரும். இந்த தேங்காவை வந்து ஒன் வீக் இல்லை ஒரு நாலஞ்சு நாள் வந்து காய வச்சா தான் எண்ணெய் கிடைக்கும். அதனால் காய வச்சாச்சு. இந்த பீட்ஸால் செஞ்ச ஸ்க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு மாட்டணும்னு ஒரு ஆசை. ஆனால் இது வாங்கியே மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது. எங்கள் வீட்டில் புது வீடுங்கிறனால ஆணி அடிக்காமே எங்கள் வீட்டுக்காரங்க வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் வற்புறுத்தி ஆணி அடிக்க வச்சு இதை போட்டேன். போட்டதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக லுக்கு கொடுக்குது, சூப்பராக இருக்குது. அதான் அப்படியே அந்த வீடியோவும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து hairpack seven Tuesday போட்டேன். அதோட பெனிஃபிட்ஸு அது எப்படி அப்ளை பண்ணுறது சொல்கிறேன். வெந்தயம் வெந்தயத்தை காலையிலே ஊற வச்சுருந்தேன் அந்த ரைஸ் வாட்டரில், அதை அப்படியே அரைச்சிக்கிட்டேன். அப்புறம் ஆலோவேரா ஆலோவேரா ஜெல்லை வந்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்து செவன் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதையும் கிரைண்ட் பண்ணி அதை ஃபில்ட்ரு பண்ணேன். அரிப்பில் ஃபில்ட்ரு பண்ண முடியாதனால துணியில் ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னா, வெந்தயம் என்ன பண்ணுதுன்னா நமக்கு வந்து டேண்ட்ரஃபை வந்து சரி பண்ணுது. நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம தலையும் ஹீட்டாக தான் இருக்கும். அதனால் அதோட ட்ரைனஸை சரி பண்ணி கூலிங் ஆக்குது. முடியை நீளமாகவும் வளர வைக்கிது வெந்தயம். ஆலோவேரா என்ன பண்ணுதுன்னா நம்ம யூவி கதிர் இருக்குல்ல, அதுலேருந்து நமக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு முடியை வந்து பாதுகாக்குது, ஹேர் க்ரோத் கொடுக்குது. அதுக்கப்புறம் நமக்கு இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும்ல, அந்த சொரியிறது அதையும் தடுக்குது, முடியையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுது ஆலோவேரா. அது வந்து இயற்கையான ஒரு மாய்ஸ்சரைஸ் கொடுக்குது. எதே மாதிரினா நம்ம விளக்கெண்ணெய் மாதிரியே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து gardening பண்ணுறதுக்கு இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மண் தொட்டி ஆல்ரெடி ஆறு இருந்தது, பழசு வச்சிடலாம். ஆனால் அதை நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கும்போது கிரானைட் கல்லை இழுக்கும்போது உரசும், கோடு விழும், தூக்குறதுக்கும் கஷ்டமாக இருக்கும் சன்லைட்டில் அப்பப்போ மாற்றி வைக்கிறதுக்கு. அதனால் பிளாஸ்டிக் தொட்டி வாங்கினேன். மூணு சைஸ் வாங்கினேன். ஃபஸ்ட்டு சைஸ் வந்து சிக்ஸ்டி ருபீஸ், மிடில் சைஸ் வந்து ஃபார்ட்டி ருபீஸ், தேர்டு சைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். அதை டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தந்தாங்க. இன்டோர் பிளான்ட்ஸ்க்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வச்சா தான் எனக்கு மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் இன்டோர் பிளான்ட்ஸ் மட்டும் இதில் வச்சுக்கிட்டேன். அப்புறம் நந்தியாவட்டை வெளியே முத்தத்தில் வச்சுக்கிட்டோம். அப்புறம் மண் தொட்டியில் வந்து இந்த பட்ரோஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செடி வந்து நான் வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டே அப்படியே உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். மோரல் ஆஃப் the story தான். இன்றைக்கி என்ன ஸ்டோரினா, குற்றமில்ல நெஞ்சு குறுகுறுக்கும். ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் பசங்க எல்லோரும் பிடி பீரியடில் விளாட போயிருக்காங்க.
அதில் விளாண்டு முடிச்சுட்டு பீரியட் ஸ்டார்ட் ஆகும்போது வந்திருக்காங்க. அப்போ ஒரு பையன் திடீர்னு அழ ஆரம்பிச்சிடுறான் கத்தி. அப்போ சார் என்னன்னு கேட்கும்போது, என்னோடய ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் ஸ்கூல் விட்டு போகும்போது எங்கள் பாட்டிக்கு மருந்து வாங்குறதுக்காக வச்சுருந்தேன் காணோன்னு அழுகுறான். அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, மணி தான் தண்ணி குடிக்க வந்தான் இடையில, அவன் தான் எடுத்திருப்பாங்க. மணி நல்லா படிக்கிற பையன், ஒழுக்கமான பையன். அப்போ சாருக்கு வந்து மணி எடுத்திருக்க மாட்டான்னு தெரியும், இருந்தாலும் கேட்குறாரு, செக் பண்ணி பார்க்குறாரு. அவன் பேக்கில் எதுவுமே இல்லை. மற்ற பசங்க பேக்லேயும் பார்க்கும்போது இல்லை. அப்போ யார் எடுத்திருப்பான்னு நான் நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லி சார் சொல்லிடுறாரு. அப்போ பாபு என்ன பண்ணியிருக்கான், அந்த கிளாஸ்லேயே பாபுன்னு ஒரு பையன் இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் ஐநூறுரூவாவை ஆல்ரெடி பிடி பீரியடுக்கு முன்னாடியே எடுத்து அவன் ஃப்ரெண்டான பக்கத்து கிளாஸ் ரூமில் அவன் ஃப்ரெண்ட்டை கொடுத்து வச்சுருக்கான். அவன் வந்து திரு திருன்னு முழிக்கிறான். சார் வந்து எல்லாரையும் பார்க்குறாரு. மணி வந்து கேஷுவலாக படிச்சுட்டு இருக்கான், எழுதிட்டு இருக்கான். ஆனால் பாபு மட்டும் அவன் வேலையை செய்யாமல் திரு திருன்னு முழிக்கான். இருந்தாலும் சார் வந்து ஈவினிங் போல் சயின்ஸ் லேபுக்கு கூப்பிட்டு வச்சு ஒருத்தர்ட்டையாக கேட்குறாரு. யாருமே இல்லை இல்லைங்காங்க. மணி மட்டும் பதட்டத்திலே இல்லாமல் நார்மலாக பேசுகிறான். பாபு மட்டும் பதட்டத்திலே பேசுகிறான். அப்புறம் நெக்ஸ்ட் டே டுமாரோ வந்து ஸ்கூலுக்கு வரும்போது நான் சொல்கிறேன்னு சொல்லிடுறாரு சாரு. அப்போ நாளைக்கு காலையில் வர்றதுக்காக எல்லோரும் வந்திருக்காங்க. அப்போது பாபு மட்டும் நைட்டு விடிய விடிய தூங்காமல் மாட்டிக்கிடுவோன்னு பயத்திலே இருந்திருக்கான். மணி நல்லா தூங்கியிருக்கான். கண்ணை பார்க்குறாரு சாரு. பாபு கண்ணு மட்டும் ரொம்ப டல்லாக டயர்டாக இருக்குது. அதிலே அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, மணி எடுக்கலை அப்படிங்கிறாரு. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நம்ப மாட்டேக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, மணி எடுக்கலை, யார் எடுத்தான்னு எனக்கு தெரியும், நீங்களாக சொல்லிக்கிட்டீங்கன்னா தண்டனை கம்மி, இல்லைன்னா நானாக தண்டனை அதிகம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே பாபு பயத்தில் ஐயோ மணி எடுக்கலன்னு தெரிஞ்சிருச்சு, அப்போ நம்ம எடுத்துட்டோன்னு தெரிஞ்சிருச்சு போல் அப்படின்னு சொல்லி அவனே வந்து ஒத்துக்கிறான். அப்போ தான் சொல்கிறாரு சாரு, குற்றமில்ல நெஞ்சு குறுகுறுக்கும், நாகப்பாம்பு வந்து விஷம் உள்ளது, அது எப்போவுமே பதுங்கியே தான் வாழும். அதுவே தண்ணி பாம்போ விஷம் இல்லாதது, அது வந்து ப ஃப்ரீயாக போகும், அலையும், யாரும் அதை அடித்து கொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி தான் யாரும் தப்பு பண்ணால் பயந்துகிட்டே தான் வாழணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பாபு வந்து அவன் வச்சுருந்த ஐநூறுரூவா எடுத்து அந்த பையன் கையில் கொடுத்துட்டு எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்குறான். நீங்கள் இந்த ஸ்டோரியிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் இந்த ஸ்டோரியிலேருந்து எப்போவுமே ஒழுக்கமாக நேர்மையாக இருந்தோன்னா எந்த பயம் இல்லாமல் வாழலாம். பயம் இருந்தாலே வாழ்க்கை முழுதும் கஷ்டம்தான் ஏற்படும். அதனால் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழணும்னா நம்ம பெர்ஃபெக்டாக நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டுமே நான் டிவி ஸ்லாப்பில் வைக்கலாம் தான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு நினச்சேன். சரி, இது வந்து கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்ததுக்கப்புறம் சோபா கிட்ட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சன்னலில் வச்சுட்டேன். ஆனால் பிளேட் வந்து தடுத்துது, அதனால் சின்ன பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இதோட பெரிய பிளே பிளேட் வந்து பிளாஸ்டிக் வந்து ஊரில் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வரணும். தற்சமயத்துக்கு தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்கு வந்து சின்ன சைஸ் பிளேட்டை வச்சுட்டேன். இந்த ரெண்டு பெரிய பிளேட்டு வந்து சோபா பக்கத்தில் ரெண்டு கார்னர்லேயுமே வச்சுக்கலாம், அழகாக இருக்கும்ன்ட்டு அந்த அரைக்கா பாம்பு செடி இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுதான் நல்லா ஹைட்டாக இருக்கனால தெரியும். நம்ம உட்காந்துருக்கும் போது பக்கத்தில் ரெண்டு செடி இருக்கும்போது நமக்கும் மைண்டுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகும், நல்லா சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால் வச்சுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.